வணக்கம். தஞ்சையிலிருந்து சிவன்ஜோதி. துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவியே, ஜெய ஜெய தேவியே, துர்கா தேவியே சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்கா அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடுமே. தர்மம் காக்கும் தாயம் அவளே, தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளாம் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவியே, ஜெய ஜெய தேவியே, துர்கா தேவியே சரணம். ஜெய ஜெய தேவியே, ஜெய ஜெய தேவியே, துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பலனை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய சுர்கா, ஜெய ஜெய துர்கா, துர்கா தேவியே சரணம். ஜெய ஜெய தேவியே, ஜெய ஜெய தேவியே, துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அன்பும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலம் தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள் அம்மாதா. தங்க சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் குச நெருப்பால் மங்கள வாழ்வும் தந்திடுவாய். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர்க்கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணமே. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணமே.